Hi friends, welcome to Kavidasssamayal. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, iimmunitybooster drink தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா மழை காலம் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பசங்களும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சதுனால அடிக்கடி வந்து கோல்டு பிடிக்குங்க. அப்படி கோல்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோன்னா, வீக்லி டூ டேஸ் வந்து இந்த ட்ரிங்கை ரெடி பண்ணி நைட்டில் தூங்கும்போது குடித்தோம்னா பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் யாருக்குங்க இம்யூனிட்டி பூஸ்டர் வந்து நமக்கு இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு நம்ம ரெண்டே வீட்டில் இருக்க ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா லெமனோட தோலுங்க. அது குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தோல் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஒரு பெரிய சைஸு இஞ்சி, அந்த இஞ்சி எடுத்துங்க நல்லா இது மாதிரி தட்டிட்டு இந்த தண்ணியில் வந்து சேர்த்திடலாம். நான் தண்ணி அளவு வந்து எவ்வளோ ஊற்றிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆறு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கேங்க. இது மூணு டம்ளர் அளவாக குறையணும். அந்த அளவுக்கு இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அதோடய எசன்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து இறங்கிருங்க. நம்ம டீ குடிக்கிற சூடில் இல்லை வெகு வெகுன்ட்டு நைட்டு தூங்கும்போது சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டிங்கன்னா கோல்டு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பிடிக்காதுங்க. நம்ம அடிக்கடி டாக்டர்கிட்ட வந்து போக வேண்டியதில்லை. இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி ட்ரிங்க்கெல்லாம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணும்போது நம்மளை நம்ம சேஃபாக வந்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் எப்போவுமே வேணும்.